காமாக்யா தேவி வேண்டியவர்களுக்கு வேண்டும் வரம் அருள்பவளாக அருள்பாலிக்கிறாள். இக்கோவிலின் வெளி தோற்றத்தை பார்த்தால் மட்டுமே கோவில் போல தோன்றும். உள்ளே சென்றால் இருண்ட பாதாள குகை போன்று இருக்கும். பாதாளத்தில் காமாக்யா தேவியின் கருவறை அமைந்துள்ளது. இங்கே ஒரே ஒரு எண்ணெய் விளக்கு மட்டுமே எரிகிறது. அந்த வெளிச்சத்தில் தான் காமாக்யா தேவிக்கு பூஜைகள் நடத்தப்படுகிறது. இந்த சிறு விளக்கு வெளிச்சத்தில் தான் காமாக்கியாவின் யோனி பீடத்தை தரிசிக்க முடியும். இங்கிருந்து வரும் நீரூற்றின் நீரை பக்தர்கள் தீர்த்தமாக போற்றுகிறார்கள். குகையிலிருந்து வெளியேறும் பொழுது உலோகத்தால் செய்யப்பட்ட காமேஸ்வர காமேஸ்வரி சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதை காணலாம். காமாக்யா தேவி தசமகா வித்யா என்ற பெயரில் பத்து வித தோற்றங்களுடன் இங்கே அருள்பாலிக்கிறாள். காளி, தாரா, லலிதா, திரிபுர சுந்தரி, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, மாதங்கி மற்றும் கமலா ஆகிய தேவியர்கள் தசமகா வித்யாக்களாக போற்றப்படுகிறார்கள். காமாக்யா தேவி திரிபுர சுந்தரி வடிவத்தில் வழிபடப்படுகிறாள். இந்த வடிவம் தசமகா வித்யாக்களில் மூன்றாவது வடிவமாகும். தேவி காமாக்யாவின் பீடத்திற்கு அருகில் தேவி மாதங்கி மற்றும் தேவி கமலா ஆகிய இரண்டு தசமகா வித்யாக்களின் பீடங்களும் அமைந்துள்ளன. ஏனைய ஏழு மகா வித்யாக்களுக்கும் ஆலயத்திற்கு வெளியே தனித்தனி கோவில்கள் அமைந்திருக்கின்றது. காமாக்கியா கோவிலின் பிரகார சுவர்களில் மங்கள சண்டி, அன்னபூரணி, விநாயகர், நீலகண்ட மகாதேவர், மானசாதேவி ஆகியோரின் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த கோவில் ஆரம்ப காலத்தில் விஸ்வகர்மாவினால் கட்டப்பட்டு பல அஸ்ஸாமிய மன்னர்களால் விரிவுபடுத்தி கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. பத்தாம் நூற்றாண்டில் அஸ்ஸாம் மன்னர்களால் சீர்திருத்தப்பட்ட உண்மையான காமாக்கியா கோவில் பதினாறாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இஸ்லாமிய படையெடுப்பின் பொழுது அழிக்கப்பட்டது. இன்றும் நீலாச்சல் மலை முழுவதும் சிதறி கிடக்கும் கோவில் பாகங்கள் கடந்த கால வரலாற்றை நினைவூட்டி கொண்டிருக்கின்றன. தற்பொழுதுள்ள கோவிலை கூச் பீகாரின் அரசர் நரநாராயணா என்பவர் கிபி ஆயிரத்தி ஐநூற்று அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மீண்டும் கட்டினார். அதன் பின்னர் கிபி ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஐந்தில் கோவில் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது.